அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, அதாவது சனி பகவான் ஒவ்வொரு ராசியிலும் 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பயிற்சி ஆவார். இதில் ஒரு ராசியில் இருமுறை வக்ர பயிற்சி எனும் பின்னோக்கி நகரக்கூடியவர் சனி. இந்த நிலையில் தற்பொழுது கும்ப ராசியில் வக்ர நிலையில் இருந்த சனி பகவான் நவம்பர் 15ஆம் தேதி முதல் வக்ர நிவர்த்தி ஆகப் போகிறார். நேர்முக நகர்வால் சனி பகவானால் கடகராசிக்காரர்களுக்கு நவம்பர் 15ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களானது எப்படிப்பட்டதாக இருக்க போகிறது என்பது குறித்து தான் பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே கடகராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கடகராசியை பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு 7, 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதி சனி என்பதால் குடும்ப பிரச்சனை அதிகரிக்கலாம். திடீர் இடமாற்றம் சிக்கலை உருவாக்கும். சனி அஷ்டம அதிபதியாகி வக்ரம் பெறுவதால் ஒரு சில காரியங்கள் திடீரென முடிவாகும். குறிப்பாக பிள்ளைகளின் கல்யாணம், பெற்றோரின் மணிவிழாக்கள் நடைபெற்று சுப விரயங்களை உருவாக்கலாம். வாழ்க்கை துணை வழியே ஒரு சில பிரச்சனைகள் இருக்கலாம். மற்றவர்களை நம்பி செய்த காரியங்கள் நடைபெறாமலும் போகக்கூடும். இதுவரை உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் சஞ்சாரித்து வந்த சனி பகவான் 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் அடியெடுத்து வைக்கின்றார். அஷ்டமத்து சனியின் ஆத்திகம் உங்களுக்கு தொடங்கிவிட்டது. உங்கள் ராசிக்கு 7, 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. களத்திரஸ்தானம் மற்றும் ஆயுள் ஸ்தானத்திற்கு அதிபதியான அவர் தன்னுடைய சொந்த வீடான கும்பராசியில் சஞ்சாரிப்பதால் பெரிய அளவில் பாதிப்பு எதுவும் ஏற்படாது. இருப்பினும் அஷ்டமத்து சனியும் ஆத்திகம் என்பதால் அலைச்சலுக்கு ஏற்ற ஆதாயம் கிடைக்காது. அதிக விரயங்கள் ஏற்படலாம். இடமாற்றம், ஊர் மாற்றம் போன்றவை சந்திக்க நேரிடும். தொடர்ந்து சனிக்கிழமை தோறும் சனி பகவானை விரதமிருந்து வழிபடுவதன் மூலம் சங்கடங்களிலிருந்து விடுபட்டு விடலாம். டிசம்பர் 20ஆம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் சனி பகவான் சஞ்சாரிக்க போகின்றார். இதன் விளைவாக எண்ணற்ற மாற்றங்கள் வந்து சேரப்போகின்றது. குறிப்பாக ஆரோக்கியத்தில் அடிக்கடி சீர்கேடுகள் வரலாம். மருத்துவ செலவும் அதிகரிக்கலாம். மன நிம்மதி கொஞ்சம் குறைவாகவே இருக்க போகிறது. உத்தியோக மாற்றமும் தொழில் மாற்றமும் மனதிற்கு ஏற்ற விதமாக அமையாது. புதிய ஒப்பந்தங்கள் கை நழுவி செல்லலாம். பொருளாதாரத்தில் பற்றாக்குறை அதிகரிக்கும். இது ஒரு சோதனை காலமாக இருக்கும் என்பதால் எதையும் சிந்தித்து செய்ய இயலாது.
உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனியின் பார்வை 2, 5, 10 ஆகிய இடங்களுக்கு பதிகின்றது. தனம், குடும்பம், புத்திர பேறு, தொழில் வளர்ச்சி ஆகிய இடங்களை குறிக்கக்கூடிய அந்த இடங்களில் சனியின் பார்வை பதிவதால் அவற்றில் எல்லா மாற்றங்களும் வந்து சேரும். குறிப்பாக 2ஆம் இடத்தில் சனியின் பார்வை பதிவதால் குடும்பத்தில் பிணக்குகள் அதிகரிக்கலாம். எந்த வேலையையும் குறிப்பிட்ட நேரத்தில் செய்ய இயலாது. யாருக்கேனும் வாக்குறுதி கொடுத்தால் நிறைவேற்ற இயலாது. சனியின் பார்வை பஞ்சமஸ்தானத்தில் பதிவதால் பிள்ளைகளை உங்கள் மேற்பார்வையில் வைத்துக் கொள்வது நல்லது. அவர்களின் எதிர்கால நலன் கருதி விரயம் செய்ய நேரிடலாம். பூர்வீக சொத்துக்களை பிரித்துக் கொள்வதில் பிரச்சனை உருவாகலாம். உத்தியோகத்தில் வேலை பளு அதிகரிக்கும். சனியின் பார்வை 10ஆம் இடத்தில் பதிவதால் தொழிலில் புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். பிரச்சனையை உருவாக்கி கொண்டிருந்த பழைய பங்குதாரர்களை விலக்கிவிட்டு புதிய பங்குதாரர்களை சேர்த்து கொள்ள முன்வருவீர்கள். வியாபாரத்தில் போட்டிகள் அதிகரிக்கலாம். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளை கவனத்தை ஈர்க்க நீங்கள் செய்யும் முயற்சிகள் பலன் தராது. பொருளாதார பற்றாக்குறையை சமாளிக்க கடன் வாங்கும் சூழலும் இருக்கிறது. வீடு இடம் சம்பந்தப்பட்ட வகையில் எடுத்த முடிவு வெற்றி கொடுக்கும். வீட்டை விரிவு செய்து கட்டுவதில் அல்லது கட்டிய வீட்டை பழுது பார்ப்பதில் ஆர்வம் காட்டுவீர்கள். செவ்வாய் உங்கள் ராசிக்கு 5, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாவதால் பூர்வ புண்ணியத்தின் பலனால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய யோகங்கள் அனைத்துமே வந்து சேரும். சொந்தங்களுடன் பகையை வளர்த்து கொள்ளாமல் பார்த்து கொள்வது நல்லது. உத்தியோகத்தில் உங்கள் திறமைக்குரிய அங்கீகாரமும் கிடைக்கும். குடும்ப முன்னேற்றம் கைகூடும். பெண்களின் சுப சடங்குகள், கல்யாணம், காது குத்து போன்றவை நடைபெறும். வியாபாரத்தில் தொழில் போட்டிகள் ஏற்பட்டாலும் சமாளித்து விடுவீர்கள். பிறருக்கு வாக்குறுதி கொடுக்கும் பொழுது கவனம் தேவை. உத்தியோகத்தில் நல்ல நிறுவனங்களில் பணிபுரிய வெளிநாட்டிலிருந்து அழைப்புகள் வரலாம். சுப விரயங்கள் அதிகரிக்கும். துணிவும் தன்னம்பிக்கையும் குறையாமல் பார்த்து கொள்ளுங்கள். எந்த ஒரு காரியத்தையும் பிறரிடம் ஒப்படைக்க கூடாது. உத்தியோகத்தில் இருந்து விருப்ப ஓய்வில் வெளியே வந்து சுப தொழில் தொடங்கும் முயற்சியில் ஆர்வம் காட்டுவீர்கள். வாங்கிய கடனை கொடுத்து மகிழக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு நல்ல பொறுப்புகளும் பதவிகளும் தேடி வரும். சனி பெயர்ச்சி காலத்தில் 2 முறை குரு பெயர்ச்சியும் நிகழ்கிறது. அது மட்டுமல்லாமல் வக்ர காலத்தில் கடகராசிக்கு குரு செல்கின்றார். ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கும் பொழுது பணவரவு திருப்தி தரும். மதிப்பு மரியாதையும் உயரும். அடிப்படை வசதிகளை பெருக்கிக் கொள்வீர்கள். தொழிலில் புதிய முதலீடுகளை செய்து இழந்த செல்வத்தை மீண்டும் வரவழைத்துக் கொள்வீர்கள். பெண் பிள்ளைகளின் திருமணங்கள் சிறப்பாக நடைபெற வழி பிறக்கும். மிதுனத்தில் குரு சஞ்சரிக்கும் பொழுது பண நெருக்கடி அதிகரிக்கலாம். பூர்வீக சொத்து பிரச்சனை மீண்டும் தலை தூக்கும். உத்தியோகத்தில் உங்களுக்கு மேல் அதிகாரிகளின் பொறுப்புகளை வழங்கி தடுமாற்றத்தை உருவாக்குவார். விருப்ப ஓய்வில் வெளிவரலாமா என்று கூட சிந்திப்பீர்கள். கடகத்தில் குரு சஞ்சாரிக்கும் பொழுது இடமாற்றம், வீடு மாற்றம் ஏற்படலாம்.
கும்ப ராசியில் ராகுவும் சிம்ம ராசியில் கேதுவும் சஞ்சரிக்க போகிறார்கள். இதன் விளைவாக குடும்ப ஒற்றுமை கொஞ்சம் குறையலாம். உடல் நலத்தில் சிறு சிறு பாதிப்புகள் தோன்றி மருத்துவ செலவை ஏற்படுத்தும். வியாபார போட்டிகள் அதிகரிக்கலாம். கொடுக்கல் வாங்கலில் தடுமாற்றங்கள் இருக்கிறது. கேது பகவான் இரண்டாம் இடத்திற்கு வருவதால் குடும்ப சுமை அதிகரிக்கலாம். குடியிருக்கும் வீட்டில் பிரச்சனை வரலாம். சர்வசாந்தி பரிகாரங்களை செய்து கொள்வதும் நல்லது. அடுத்ததாக பாதம் 4 புனர்பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு குரு பகவான் வக்ரம் அடைந்து இருப்பதால் அவர் வழங்கிய யோக பலனில் மாற்றம் இருக்கலாம். சனி பகவான் ஆட்சி பெற்று இருப்பதால் ஒவ்வொரு செயலிலுமே கவனமாக செயல்படுவது அவசியம். உடல் நிலையில் ஏதாவது சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படலாம் அல்லது உங்களுடைய செல்வாக்கில் அந்தஸ்தில் பின்னடைவையும் சந்திக்க வேண்டிய நிலை உண்டாகலாம். கவனமாக செயல்படுவது நல்லது. கேது பகவான் நெருக்கடிகளில் இருந்து உங்களை பாதுகாப்பார். எடுக்கும் முயற்சிகளை வெற்றியாக்குவார். ராகு பகவான் உழைப்பிற்கு ஏற்ற வருமானத்தையும் வழங்குவார். இந்த காலத்தில் இஷ்ட தெய்வ கோவில்களுக்கு சென்று வழிபட்டு வருவதன் வழியாக சங்கடம் விலகும். பெரிய மனிதர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சி வெற்றியாகும். ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயால் படபடப்பு, வேகம் என்பதெல்லாம் இருக்கும். அதன் காரணமாக உடல்நிலையில் ஒரு சில சங்கடம் தோன்றலாம். இந்த காலத்தில் குடும்பத்தினரின் ஆலோசனைகளை ஏற்பதும் அனுசரித்து போவதும் நல்லது. பணிபுரியும் இடத்தில் உங்களுடைய வேலைகளில் மட்டுமே கவனம் செலுத்துங்கள். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறையுடன் கவனம் செலுத்துவதும் அவசியம். அடுத்ததாக பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு சனி பகவான் ஆட்சி பலத்துடன் சஞ்சாரிப்பதால் ஏதாவது ஒரு வகையில் நெருக்கடிகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கலாம். உடல் நிலையில் சிறு சிறு பாதிப்பு ஏற்படலாம். இதுவரை வேகமாக நடைபெற்று வந்த வேலை கிடைத்த வருமானத்தில் தடையும் தாமதமும் ஏற்படலாம். வீண் பிரச்சனைகள் தேடி வரலாம். வாகன பயணத்தில் நிதானம் காப்பதும் இயந்திர பணிகளில் கவனமாக செயல்படுவதும் நன்மையை உண்டாக்கும். மேலதிகாரிகளை அனுசரித்து செல்வதால் நெருக்கடி நீங்கும். குடும்ப உறவுகளிடம் முடிந்தவரை இணக்கமாக செல்வது நல்லது. குழந்தைகள் மீது இந்த காலத்தில் அக்கறை கொள்வது அவசியம். அவர்களுடைய செயல்பாடுகளில் கவனம் தேவை. வியாபாரத்தில் புதிய முதலீடு செய்யும் பொழுது யோசித்து செய்வது நல்லது. ராசிக்குள் செவ்வாய் சஞ்சாரிப்பதால் செயல்களில் தடுமாற்றமும் குழப்பமும் வார்த்தைகளால் சங்கடமும் உண்டாகலாம். கேது பகவானால் எல்லாவற்றையுமே சமாளித்து விடக்கூடிய சக்தி ஏற்படும். வாழ்க்கைக்கு ஏற்ற வருவாய் வரும். அடிப்படை தேவைகள் பூர்த்தியாகும். பிறரை விமர்சனம் செய்வதை தவிர்த்து கொள்ள வேண்டும். வாழ்க்கைக்கு தேவையானவற்றில் மட்டுமே கவனத்தையும் உழைப்பையும் செலுத்துங்கள். மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். விவசாயிகள் விளைச்சலில் அதிக கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக ஆயில்யம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு செயல்களில் கவனம் தேவை. வியாபாரிகள் புதிய முதலீடுகள் செய்யும் பொழுது நன்றாக யோசிப்பது நன்மையாகும். வார்த்தைகளில் கவனம் தேவை. பெரிய பொறுப்புகளில் இருப்பவர்கள் தங்கள் பணியில் நேர்மையாக செயல்படுவது அவசியம்.
பூர்வீக சொத்து விஷயத்தில் பிரச்சனை ஏற்படலாம். அதனை சட்ட ரீதியாக எதிர்கொள்வதும் நல்லது. குடும்பத்தினர் ஆலோசனைகளுக்கு இந்த காலத்தில் மதிப்பளிப்பதும், பெரியோரை அனுசரித்து போவதும், உடன் பணிபுரிவருடன் மோதல் போக்கை காட்டாமல் இருப்பதும் பெரிய நெருக்கடிகளில் இருந்து உங்களை பாதுகாப்பு இருக்கும். சனி பகவானால் உடல்நிலையில் பாதிப்பு ஏற்படலாம். கவனக்குறைவால் ஒரு சில விபத்துகளையும் சந்திக்க நேரிடும். மாணவர்களுக்கு படிப்பில் முழுமையான கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது. மேலும் பரிகாரமாக செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை வழிபடுவதோடு சிறப்பு வழிபாடாக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகில் உள்ள பெர்ச்சி கோவிலில் வீற்றிருந்து அருள் வழங்கும் வன்னி மரத்தடி சனீஸ்வரரை வழிபட்டு வாழ்க்கையை வளமாக்கிக் கொள்ளலாம். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.